டி20 கிரிக்கெட்டில் ஏன் இல்லை?பிசிசிஐயை மறைமுகமாக சாடிய முகமது ஷமி, எதிர்கால திட்டம் என்ன? இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி நடந்து முடிந்த உலகக்கோப்பை போட்டியில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் என்ற சாதனையை படைத்தார். இந்த நிலையில் முகமது ஷமியை பாராட்டி அவருக்கு அர்ஜுனா விருது வழங்கப்பட்டது. முகமது ஷமி தற்பொழுது காயம் காரணமாக எந்த கிரிக்கெட் போட்டியிலும் பங்கேற்கவில்லை. காயத்திலிருந்து மீண்டு வரும் முயற்சியில் அவர் ஈடுபட்டு வருகிறார். இதனால் முகமது ஷமி டி20 உலகக்கோப்பை தொடரில் விளையாடுவாரா மாட்டாரா என்பது குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதில் சொன்ன முகமது ஷமி பிசிசிஐயை மறைமுகமாக விமர்சித்து கருத்து தெரிவித்திருக்கிறார். இது குறித்து பேசிய அவர், டி20 கிரிக்கெட்டை பொறுத்தவரை நான் பரிசீலனையில் இருக்கிறேனா இல்லையா என்பது குறித்து தெளிவாக என்னிடம் யாரும் எதுவும் சொல்வதில்லை. என்னை பொறுத்தவரை நான் டி20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் விளையாட ஆர்வமாக இருக்கிறேன். இதற்காக ஐபிஎல் தொடரில் சிறப்பாக செயல்பட்டு ஒரு நல்ல ஃபார்மில் இருக்க முயற்சி செய்வேன். இந்திய அணி நிர்வாகம் என்னை டி20 உலகக்கோப்பையில் விளையாட கூறினால் நிச்சயம் அந்த தொடரில் விளையாடுவேன் என்று முகமது ஷமி கூறியுள்ளார். தற்போது ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு எதிரான இந்திய டி20 அணியில் அர்ஷ்தீப் சிங், ஆவேஷ்கான் மற்றும் முகேஷ் குமார் என 3 வீரர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சிராஜ், பும்ரா போன்ற வீரர்களுக்கு ஓய்வு வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த டி20 உலகக்கோப்பையில் முகமது ஷமி 6 போட்டிகளில் விளையாடி 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதுவரை 23 டி20 கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடி 24 விக்கெட்டுகளை முகமது ஷமி வீழ்த்தியிருக்கிறார். 2023 ஐபிஎல் தொடரில் 17 போட்டிகளில் முகமது ஷமி விளையாடி 28 விக்கெட்டுகளை கைப்பற்றி பர்பிள் தொப்பிகளையும் வென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.